அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு தலைவன் தனக்கென கூட்டத்தை சேர்க்க மாட்டான், அவன் பல தலைவர்களை உருவாக்குவான். எனவே அவனே சிறந்த தலைவன். அத்தகைய சிறந்த தலைவனை உருவாக்கி தேசத்திற்காகவும் மக்களுக்காகவும் உழைக்க வேண்டும் என்று அயராது உழைத்து கொண்டிருக்கும் எனதருமை நண்பன் சர்தார் ஜீவன் சிங் அவர்களை இன்றைய நாளிலே இந்த பாராட்டு விழாவிற்கு எங்களை அழைத்தமைக்கும், மேலும் செல்வா சிங்கை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் எனக்கு அரிய வாய்ப்பை கொடுத்த சர்தார் ஜீவன் சிங் அவர்களை முதலில் வாழ்த்தி எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சாதிக்க முடியும் உனது விடாமுயற்சியால் என்ற வரிகளுக்கு ஏற்ப விடாமுயற்சியை மட்டுமே ஆயுதமாக கொண்டு பல்வேறு தடைகளை தாண்டி இன்று வெற்றியாளனாக பாராட்டுக்குரிய நபராக மேடையிலே வீற்றிருக்கும் என் அருமை தம்பி செல்வா அவர்களை வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பாதை இல்லாத போதும் விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் தனது பாதத்தை பதிய வைத்து புதிய பாதையை உருவாக்கிய தம்பி செல்வா சிங்கிற்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். ஒருவனுடைய வெற்றிக்கு பின்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டுக்களும் இருக்கலாம். ஆனால் ஜீவன் சிங், செல்வா சிங் இவர்களுக்கு முன்னால் இருப்பது அவமானங்கள், நிராகரிப்புகள், தோல்விகள், போராட்டங்கள், பல்வேறு எதிர்ப்புகள். இவைகள் அனைத்திற்கும் மத்தியிலும் தங்களது விடாமுயற்சியினாலும் தங்களது வெற்றியை அடைய வேண்டும் என்ற சிறந்த நோக்கத்திலும் வெற்றியின் உச்ச பாதையில் உச்சத்திலே நிற்பதை கொண்டு வந்து இன்று அளவிட முடியாத சந்தோஷத்தில் ஆழ்த்தி கடந்த மூன்று ஆண்டுகளாக மட்டுமல்லாது சர்தார் ஜீவன் சிங் அவர்களோடு பயணித்த ஏழு ஆண்டுகளாக பயணித்து இன்று வெற்றியின் உச்ச கட்டத்திலே பெருமிதமாக வீற்றிருக்கும் தம்பி செல்வா சிங் அவர்களை எங்களது சபையின் சார்பாகவும் என் சகோதரிகளின் சார்பாகவும் வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முடியாது என்பது அவனுடைய அகராதியில் இல்லை. மாற்று யோசனை செய்து மாற்றங்களை கண்டவன் தம்பி செல்வா சிங். வாழ்வின் பாடத்தை நிறைய காயங்களுக்கு பிறகு கற்றுக்கொண்டவன்.
இருளான வாழ்க்கை என்றுமே இருந்துவிடுமோ என்று கவலை கொள்ளாது, கனவுகள் முளைப்பது இருளில்தான் என்பதனை தனது ஆட்சியை பிடிக்கும் வரை ஓய்வதில்லை என்று லட்சிய கனவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் தம்பி செல்வாசிங் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இன்று நான் இந்த நிலையில் இருக்கிறேன் என்றால் அதற்கு மைய காரணமும் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள்தான். இன்று அருட் சகோதரிகள் உங்களுக்கெல்லாம் தெரியல, நாங்கள் யார் அப்படிங்கிறது உங் அந்த ஊர் மக்களுக்கு தெரியுமா என்னங்கிறது தெரியாது. ஒரு கிறிஸ்தவ அமைப்பிலிருந்து ஜெபம் பண்ணணும், மக்களுக்காக கல்வி பணி செய்யணும், சமூக பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த எங்களை வெளியே கொண்டு வந்து அரசியல் மற்றும் சமுதாயம், சமூகம் மற்ற கல்விகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடும், இலக்கு மக்களை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கான நீதி நியாயங்கள் கிடைக்க வேண்டும், அதற்கு உங்களை போன்ற தன்னையே தியாகமாக்கிய உங்களை போன்ற உள்ளங்கள் முன்வந்து செய்தால்தான் நீதி நியாயங்கள் சரியான மக்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு உயரிய எண்ணத்தோடும் ஆழ்ந்த சிந்தனையோடும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு விதையை வித்திட்டவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள். இப்போ உனக்கு தெரியாது இதை பற்றின வேல்யூ, ஆனால் முடிச்சு நிற்கும் போது தெரியும் என்ன நோக்கத்துக்காக நான் நீ வந்து இந்த இந்த கல்வியை வந்து எடுத்துக்கிட்ட அப்படிங்கிறது. என்னைய வந்து இன்று இந்த நிலையில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறதுக்கு முக்கிய காரணம் சகோதரர் ஜீவன் சிங் அவர்கள்.